ஹலோ எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to our channel. உங்க எல்லாருக்கும் ரொம்ப நல்லா தெரியும், இந்த வாரம் முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா manimegalai மற்றும் பிரியங்கா இவங்க ரெண்டு பேருடைய பிரச்சனை தான் போயிட்டு இருக்கு. பிரியங்கா இதை பற்றி ஒன்றும் பெருசாக வாயை திறக்கவே இல்லை. பட் manimegalai வந்துட்டு ஒரு பெரிய ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டாங்க. பத்தாததுக்கு லைவ் வீடியோவில் வந்து நிறைய பேசிட்டாங்க. யார் மேலே தப்புன்னு தெரியாமல் யாரையும் திட்டாதீங்க அப்படின்னு நம்ம சூப்பர் சிங்கர் பூஜா சொல்ல நிறைய பேர் இதை பற்றி தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ பிரச்சனை நடந்தப்ப நேரடியாக கூடவே இருந்த குரேஷி அவர்கள் தன்னுடைய யூடியூப் சேனலில் வந்துட்டு ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காரு. இதில் முழுக்க முழுக்க பிரியங்காவுக்கு தான் சப்போர்ட் பண்ணியிருக்காரு. அதாவது manimegalai செஞ்சது தான் தப்பு அப்படின்னு ரொம்ப ஓப்பனாகவே சொல்லியிருக்காரு. காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி குக் வித் கோமாளியில இருந்த நம்ம திவ்யா இருக்காங்கல்ல, அவங்க அந்த நிகழ்ச்சியை விட்டு வெளியே போயிருந்தாங்க. அவங்கள பத்தி பேசலாமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பிரியங்கா manimegalai கிட்ட கேட்க, manimegalai அதுக்கு வந்துட்டு இல்லை வேண்டாம் அப்படின்ற மாதிரி வந்துட்டு சொல்லியிருக்காங்க. எதுவும் வந்துட்டு அதுக்கு பேசவும் இல்லை போல. ஸோ இதனால வந்துட்டு பிரியங்காவுக்கு அந்த இடத்துல லைட்டாக அசிங்கமாக இருக்கு. பட் அந்த இடத்துல வந்துட்டு அவங்க அதை பற்றி எதுவும் யோசிக்கவே இல்லை. பட் இருந்தாலும் ஆஃப்டர் அதுக்கப்புறமா ஷோ முடிஞ்சதுக்கப்புறமா நம்ம வந்து திவ்யாவை பற்றி பேசணும் அப்படின்னு வந்துட்டு கேட்டதுக்கு, இல்லை பேச வேண்டாம், ஆல்ரெடி நீங்கள் தான் இந்த ஷோவுடைய ஆங்கர் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படி இப்படின்ற மாதிரி கொஞ்சம் manimegalai தப்பாக பேசிட்டாங்க. ஸோ பட் இதை வந்துட்டு பற்றி பேசணும் அப்படின்னு சொன்னதுக்கு அவங்க பயங்கரமாக வந்துட்டு கோவப்பட்டு கேரவனுக்குள்ளே போயிட்டாங்க. நிறைய பேர் சமாதானப்படுத்த பார்த்தாங்க. பட் அவங்க சமாதானமே ஆகலை. அதுக்கப்புறமா யாருமே பிரியங்கா கிட்ட போய் நீ மன்னிப்பு கேட்டு தான் ஆகணும் அப்படின்னும் இல்லை. சேனல்காரங்களுக்கும் அவங்களுக்கும் நிறைய பிரச்சனைகள் வந்துட்டே இருந்துச்சு. அதுக்கப்புறமா இவங்க வந்துட்டு அந்த ஷோவை நடத்த மாட்டேன்னு சொன்னதுக்கு நீங்கள் வெளியே போகலாம் அப்படின்ற மாதிரி சேனல்காரங்க தான் அவங்க அனுப்பிச்சாங்க. அவங்க சொல்கிற மாதிரி தன்மானத்துக்காக நானே வந்தேன் அப்படின்ற மாதிரிலாம் கிடையவே கிடையாது. சேனல்காரங்க தான் manimegalai வெளியவே அனுப்பிச்சிருக்காங்க அப்படின்றது ரொம்ப ஒரே போடா போட்டிருக்காரு குரேஷி. நேரில் பார்த்த குரேஷி இந்த மாதிரி பேசியிருக்காரு. பட் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு வாரமாக இந்த பிரச்சனை போயிட்டு இருக்கு. குரேஷி இப்போ திடீர்னு வாண்டடாக வந்துட்டு manimegalai மேலே தான் தப்பு, பிரியங்கா மேலே தப்பு இல்லை அப்படின்னு சொல்றது எல்லாருக்குமே ரொம்ப பெரிய ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்திட்டு இருக்கு. ஏன்னா விஜய் டிவி பிரபலங்கள் ஒவ்வொருத்தராக வந்துட்டு பிரியங்கா மேலே தப்பில்லை தப்பில்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதனால மக்கள் மறுபடியும் வந்துட்டு பிரியங்கா மேலே தான் தப்பு இருக்கும், விஜய் டிவி வேணும்னே பிரியங்காவுக்கு சப்போர்ட் பண்ண தான் இவங்க எல்லாருமே இப்படி பேச வைக்குது அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. ஸோ இது சம்பந்தமா உங்களுடைய கருத்து என்னன்றதை கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு நம்ம Chennai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.